ஆதவ் அர்ஜீனன் எபிசோட் கதை, வசனம், காட்சிகள் யார்? அது சொல்லும் அரசியல் என்ன? விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவின் இடைநீக்கம் தமிழக அரசியல் நிலப்பரப்பின் சிக்கலான மற்றும் ஆபத்தான இயக்கவியலை அம்பலப்படுத்தியுள்ளது. மாநிலம் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு முக்கியமான சட்டமன்ற தேர்தலை நெருங்கிக் கொண்டிருக்கும் வேளையில், இந்தச் சம்பவம் ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட ஒழுங்கு நடவடிக்கையை விட மேலானது. இது அதன் அரசியல் எதிர்காலத்தை வடிவமைக்கும் கருத்தியல் குறுக்கு வழிகள் மற்றும் மூலோபாய சூழ்ச்சிகள் பற்றிய கவனத்தை ஈர்க்கிறது. பல தசாப்தங்களாக Thirumavalavan இன் கீழ் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலித்துகள் மற்றும் பிற விளிம்புநிலை சமூகங்களுக்கு ஒரு சக்தி வாய்ந்த பாதுகாவலனாக தனது நிலையை உறுதிப்படுத்தியுள்ளது. சமூக நீதியின் மீதான அவர்களின் கவனம் கட்சியை அதன் அளவை தாண்டி உயர்த்தியுள்ளது. தமிழ்நாட்டின் சமூக நீதி அரசியல் உரையாடலில் அது ஒரு முக்கிய பங்கை பராமரிக்கிறது. இந்த ஆற்றல் திமுக தலைமையிலான கூட்டணிக்குள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு தவிர்க்க முடியாத கூட்டாளியாக, அதே நேரத்தில் அது தனக்கு ஒரு தனித்துவமான இடத்தையும் உருவாக்கியுள்ளது. இது அதன் செல்வாக்கையும் அதிகரித்து வருகிறது. திமுகவுடனான விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கூட்டணி நான்காவது தலித் எம்எல்ஏவை ஆளும் அமைச்சரவையில் சேர்த்தது போன்ற அழுத்தங்களைக் கொடுத்து அதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெற்றியும் அடைந்துள்ளது. இதனை ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கான பிரதிநிதித்துவம் என்றாலும் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஆளுமைக்கு கிடைத்த அங்கீகாரம். எவ்வாறாயினும், கூட்டணி அரசியலில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சி சமூக நீதியை மையமாக கொண்டு செயல்படும் கட்சிகளை அனுசரித்து நடப்பது ஆளும் திமுகவிற்கு தேர்தல் களத்தில் கூடுதல் பலம் கிடைக்க வாய்ப்புகளை அதிகரிக்கும். ஆதவ் அர்ஜுனனின் இடைநீக்கம் திமுக தலைமையிலான கூட்டணிக்குள் உள்ள கருத்து வேறுபாடுகளை மற்றும் அதிகரித்து வரும் முரண்பாடுகளை வெளியில் கொண்டு வந்துள்ளது. உதயநிதி ஸ்டாலினை இலக்காக கொண்ட வாரிசு அரசியல் குறித்த ஆதவ் அர்ஜுனனின் பகிரங்க விமர்சனம் கூட்டணியின் ஸ்திரத்தன்மைக்கு சவால் விடும் சர்ச்சையை பற்ற வைத்துள்ளது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியைப் பொறுத்தவரை அர்ஜுனனை நீக்குவதற்கான முடிவு உட்கட்சி ஒழுக்கத்தை பேணுவது மட்டுமல்ல, கூட்டணிக்குள் உரசலை தற்சமயம் குறைக்கும் அதே வேளையில் திமுகவுக்கு விசுவாசத்தை மீண்டும் உறுதிப்படுத்தும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முயற்சியை இது குறிக்கிறது. எவ்வாறாயினும், இந்த துணிச்சலான நடவடிக்கை பெரிய கேள்விகளை வலுப்படுத்துகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு இளைய கூட்டாளியாக இருந்து கொண்டே அதன் கருத்தியல் நெறிமுறைகளை தொடர்ந்து கடைபிடிக்க முடியுமா? கூட்டணி அரசியல் கோரும் சமரசங்கள் குறித்து அதன் ஆதரவாளர்கள் மத்தியில் வளர்ந்து வரும் அவநம்பிக்கையை அது எவ்வாறு நிவர்த்தி செய்கிறது?
இந்த இக்கட்டான சூழ்நிலைகள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேர்தல் வியூகத்தை வடிவமைக்கக்கூடும். இது அடிமட்ட ஈடுபாடு மற்றும் அரசியல் பகுப்பாய்வின் மையப்புள்ளியாக மாறும். வம்சாவளி வாரிசு குறித்து அர்ஜுனனின் விமர்சனம் தமிழ்நாட்டின் வாக்காளர்களில் ஒரு பகுதியினரால் பகிர்ந்து கொள்ளப்பட்டு அதிருப்தியின் அடிநீரோட்டத்தை பிரதிபலிக்கிறது. அவர்கள் இத்தகைய நடைமுறைகளை ஜனநாயக கொள்கைகளுக்கு எதிரானதாக கருதுகின்றனர். இது சில வாக்காளர்களிடம் எதிரொலித்தாலும் திமுகவின் அதிகார அமைப்புக்கு நேரடி சவாலாகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பலத்தை உயர்த்துவதாகவும் உள்ளது. வாரிசு அரசியல் போன்ற திமுகவின் உட்கட்சி விஷயங்களில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். மேலும் இந்த பிரச்சனையை மையமாக வைத்து திமுக கூட்டணியிலிருந்து விலகி செல்வது அதன் ஓட்டு வங்கி அரசியலுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். அதே நேரத்தில் கொள்கை சமரசம் செய்து கொண்டு திமுகவுடன் மிக நெருங்கிச் சென்றால் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சமூக நீதி அரசியலை நீர்த்துப் போக செய்யும். இப்பொழுது ஏற்பட்டிருக்கும் இந்த பிரச்சனை கூர்மையான கத்தியின் மீது நடப்பது போன்று அமைந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு நடக்க இருக்கும் தமிழ்நாட்டு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வருவதால் தமிழகத்தில் கூட்டணி என்பது பாதுகாப்பானதுதான். தமிழகத்தில் கூட்டணிகள் உறுதியாக இல்லை. அதே நேரத்தில் ஆளும் திமுக அரசின் மீதான அதிருப்திகள் மக்களிடம் அதிகரித்து வருகிறது. மேலும் கூட்டணி கட்சிகளுக்கு இடையேயான முரண்பாடுகளும் அதிகரித்துக் கொண்டு இருப்பதை நம்மால் உணர முடிகிறது. இந்த நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக உடனான கூட்டணியை தொடருமா அல்லது மாற்று வழிகளை தேடுமா என்ற கேள்விக்கான பதிலை நாம் பொறுத்து இருந்துதான் பார்க்க வேண்டும். அதே நேரத்தில் சமீபத்தில் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் நடிகராக இருந்து அரசியலில் குதித்துள்ள விஜய் அவர்களோடு அர்ஜுனாவும் இணைந்தது கட்சிகளின் விருப்பமா அல்லது மக்களின் விருப்பமா என்ற விவாதம் தற்சமயம் அதிகரித்து வருகிறது. Thirumavalavan இன் தலைமையின் கீழ் வளர்ந்து வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியானது தமிழக அரசியல் கட்டமைப்பில் ஒரு புதிய பரிணாமத்தை மறுக்க முடியாத அளவுக்கு ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அவர்கள் விளிம்பு நிலை மக்களின் நலனுக்காக, அரசியல் அதிகாரத்திற்காக, வேலைவாய்ப்பிற்காக முன்வைத்து நடத்தும் அரசியல் இயக்கம் தமிழகத்தில் புதிய பரிணாமத்தை எடுத்ததோடு மட்டுமில்லாமல் வலதுசாரி கட்சிகளும் தமிழகத்தில் முற்போக்கு வேடம் போட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டு உள்ளார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியோடு இந்திய இடதுசாரிகளும் இணைந்து கொண்டதால் விளிம்பு நிலை மக்களின் அரசியல் தமிழகத்தில் இப்போது ஒரு புதிய பரிணாமத்தை பெற்றுக்கொண்டு வருகிறது.
இந்த புதிய பரிணாமம்தான் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணி அணி சேர்க்கையை தீர்மானிக்கும் காரணியாக அமைந்துள்ளது. திமுகவை பொறுத்தவரை வாரிசு அரசியல் மீதான விமர்சனங்களை விரைவாகவும் திறம்படவும் நடுநிலைமையோடும் கையாண்டு நீர்த்துப் போக செய்யவில்லை என்றால் திமுகவின் அரசியல் எதிரிகள் மக்களிடம் செல்வாக்கு பெற வழிவகுக்கும். இது திமுகவின் தேர்தல் கூட்டணி கணக்கை நேரடியாக பாதிக்கும். இந்த சூழ்நிலை ஏற்பட்டால் தற்சமயம் வலுவாக இருக்கும் திமுக கூட்டணி உடைந்து போவதற்கும் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கான புதிய அணி சேர்க்கைகளையும் இது ஏற்படுத்தும். தற்சமயம் ஆதவ் அர்ஜுன் மூலம் ஏற்பட்ட வாரிசு அரசியல் விமர்சனத்தை Thirumavalavan உக்கு அழுத்தம் கொடுத்து இடைக்கால பதவி நீக்கம் செய்து வாயடைக்கச் செய்தது போன்று எதிர்காலத்தில் இதுபோன்ற சூழ்நிலை வராமல் இருக்கும் என்ற உத்தரவாதம் அரசியல் களத்தில் யாரும் தர முடியாது. திமுக இதை நன்றாகவே உணர்ந்திருக்கும் என்று நம்புகிறோம். தமிழ்நாட்டில் அரசியல் கட்சிகளின் கூட்டணி அணி சேர்க்கை மட்டுமல்ல, அரசியல் கட்டமைப்பும் மாற்றத்தின் விளிம்பில் உள்ளது. இந்த வளர்ந்து வரும் நாடகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு வினையூக்கியாக நின்று கொண்டு இருக்கிறது. ஆதவ் அர்ஜூன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்து தற்காலிக இடைநீக்கம் செய்யப்பட்டவை வெறுமனே ஒழுங்கு நடவடிக்கை நிகழ்ச்சி அல்ல, அது எதிர்வரும் காலங்களில் தமிழகத்தில் அரசியல் கட்சிகளின் கூட்டணிகளின் தலைவிதியை நிர்ணயிக்கக்கூடிய தற்சமயம் நிலவும் பரந்துபட்ட பதற்றங்களை நமக்கு அடையாளப்படுத்தி காட்டுகிறது. அரசியல் பார்வையாளர்கள் உலக வரலாற்றிலிருந்து ஒன்றை நினைவு கொள்ள வேண்டும். அரசியல் களத்தில் வெடிக்கும் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளும் அது அந்த சமூகத்தில் நிலவும் சமூக, அரசியல், பொருளாதார காரணிகளை பிரதிபலிப்பதாகவே இருக்கிறது. தமிழகத்தின் சமூக அரசியல் தலைவிதி மாறுமா? இரண்டாயிரத்து இருபத்தாறு இல் என்ன நடக்கும் என்பதல்ல இப்போது உள்ள முக்கிய கேள்வி. இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஏறக்குறைய ஒன்றரை ஆண்டுகள் இருக்கும் பட்சத்தில், இந்த ஒன்றரை ஆண்டு காலத்தில் தமிழகத்தில் நடக்கப் போகும் அரசியல் நிகழ்வுகள், கட்சிகளின் கூட்டணிகள், தற்போது இருக்கும் கூட்டணிகள் இருக்குமா? அல்லது அவைகளில் புதிய அணி சேர்க்கை ஏற்படுமா என்பது போன்ற புதினங்கள் பல நிறைந்திருந்தாலும், இதனை முன்னெடுத்து செல்லும் கதாநாயகர்கள் யார் என்பதுதான் நமக்கு முன்னே உள்ள கேள்வியாக இருக்கிறது. இந்த கதாநாயகர்கள் போட்டியில் யார் முன்னுக்கு வரப்போகிறார்கள், யார் யாரை முந்தப் போகிறார்கள், யார் பின் தங்கி நிற்கப் போகிறார்கள் என்பதெல்லாம் நமக்கு புரியாத புலப்படாத புதிராக தோன்றலாம். ஆனால் அதற்கெல்லாம் நான் பொறுத்து இருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த வீடியோ உங்கள் ஆர்வத்தை கவர்ந்தால் சப்ஸ்கிரைப் டு our channel, எங்கள் உள்ளடக்கத்தை தம்ஸ்அப் மூலம் பாராட்டவும், அனுபவத்தை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும்.